சற்று முன் விஜயின் உயிருக்கு ஆபத்து, காவல்துறை குவிந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் நாளை நடக்க உள்ளது. 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் விஜய் நடந்து செல்லும் ரேம்ப் வாக் மேடை, பொதுமக்கள் அமரும் பகுதியில் கழிப்பிட வசதிகள், மருத்துவ வசதிகள், வாகனத்திற்கான பார்க்கிங் ஏற்பாடுகள் போன்றவை முழுவீச்சில் நடந்து வருகின்றன. இம்மாநாட்டுக்கு தற்போதிலிருந்தே தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஏராளமான தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் என பலரும் வரத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில் மாநாட்டு திடலில் நடப்பட இருந்த சுமார் 100 அடி கொடி கம்பம் கீழே விழுந்திருக்கிறது. நாளை மாநாட்டின் தொடக்கமாக விஜய் கொடியேற்ற இருந்த கம்பம் திடீரென கீழே விழுந்தது. கிரேன் மூலம் கொடி கம்பத்தை நிறுவ முற்பட்ட போது கார் மீது விழுந்தது. கிரேனிலிருந்து கயிறு கழன்றதே கொடி கம்பம் கீழே விழுந்ததற்கு காரணமாக கூறப்படுகிறது. நல்ல வாய்ப்பாக காருக்குள் யாரும் இல்லாததால் கொடி கம்பம் சாய்ந்த விபத்தில் எந்த அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இதேபோன்று இன்னொரு சம்பவம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மதுரையில் நடைபெறும் தமிழக வெற்றி கழக தவெக மாநாட்டிற்கு வரவேற்பு பேனர் வைக்க முயன்ற கல்லூரி மாணவர் காளீஸ்வரன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். உயிரிழந்த இவர் தனியார் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்த மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் வன்னியம்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் நடந்தது. மாணவர் பேனர் வைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மின்சார வயர் தொட்டதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிகிறது. இது குறித்து வன்னியம்பட்டி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் மாநாடு நடப்பதற்கு முன்பாகவே அசம்பாவிதம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது விஜய் வந்த பிறகு இன்னும் மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடும் என்ற பயத்திலே காவல்துறை அதிகாரிகள் அங்கு அதிகமாக குவிந்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் விஜயின் உயிருக்கே ஆபத்து நேரலாம் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த தவெக தொண்டர்களையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இதனால் மாநாடு நடப்பது கிட்டத்தட்ட புதிய சிக்கலாகவே இருந்து வருகிறது. மேலும் இது பற்றி மதுரை மாவட்டத்தில் 100 அடி கொடி கம்பம் கீழே விழுந்த சம்பவம் மற்றும் மின் வயிர் அறுந்து மாணவன் உயிரிழந்தது, இந்த இரண்டு சம்பவமும் அடுத்தடுத்து நடைபெற்றதால் தவெக தொண்டர்கள் மற்றும் தவெக தலைவர் விஜய் அதிர்ச்சிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் நாளை மதுரையில் இந்த மாநாடு நடக்குமா என்கிற கேள்வியும் தற்போது எழுந்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.